Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் my V three ad சம்மந்தமான ஒரு சில தகவலை பற்றியும், அதில் முக்கியமாக நம்ம சேனல் கமெண்ட்டில் my V three ad சம்மந்தமாக என்ன அப்டேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சமான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஸ்டேட்டஸில் இப்போ கம்பெனி இருக்குது, கம்பெனி செயல்படுமா படாதா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை போக்குற வகையில் ஒரு சில தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வீடியோக்குள்ளே போய் ஷார்ட் அண்ட் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ my V three ஆட்ஸை பற்றி இப்போ எந்த விதமான ஒரு அதிகாரப்பூர்வமான அப்டேட் வராமல் இருக்கிறதுனால இப்போ மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பத்திலையும் ஒரு வருத்தத்திலையும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு அதிகபட்சமான கேள்வியாக இருக்கக்கூடியது கம்பெனி செயல்படுமோ படாதா. ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இப்போ கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. இருந்தாலும் அடுத்த ஸ்டேட் கேரளாவில் வந்து பார்க்கும்போது ஒரு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்னும் தமிழ்நாட்டிலேயே வந்து கேஸ் முடியாமல் இருக்கிறதுனால கேரளாவில் புதிய கேஸ் ஆரம்பிச்சதுனால இப்போ my V three ad எப்போ ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு உத்தரவாதமாகவும் சரி ஒரு கணிப்பாகவும் வந்து எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. இப்போ கரெக்டான ஒரு தகவல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போனோம்னா இஓடபிள்யூ அதிகாரிகளாக இருக்கட்டும், நீதிமன்றமாக இருக்கட்டும், அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட நிலவரத்தை பற்றி தெளிவாக சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு எப்போ பேமெண்ட் கிடைக்கும், முதல்ல கம்பெனி வந்து செயல்படுமா படாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்மளால் எந்த விதமான ஒரு தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்க முடியாது. ஸோ இருந்தாலும் எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஸோ நான் போடுற அதர் வீடியோஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ my we த்ரீயோட ஸ்டேட்டஸ் என்னாச்சு, கம்பெனி செயல்படுமா படாதா, இந்த மாதிரி யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விதமான செய்திகள் வந்து போடுறாங்க. பாசிட்டிவாகவும் போடுறாங்க, நெகட்டிவாகவும் போடுறாங்க. என்ன தான் கரண்ட் ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கரண்ட் ஸ்டேட்டஸுங்கிறது பார்க்கும்போது இப்போதைக்கு தமிழ்நாட்டிலையும் இன்னும் கேஸ் வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது. கேரளாவில் புது கேஸ் போட்டிருக்காங்க. இப்போதைக்கு இது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான தகவலாக இருந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் மெயினாக வந்து பார்க்க போகணும்னா இந்த கேஸ் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. எதனாலன்னு வந்து பார்க்கும்போது சுமார் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஸோ அதிகாரிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிதி நிறுவன மோசடி குறித்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க, கலந்துரையாடி இருக்கிறாங்க. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மக்கள் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிதி நிறுவன மோசடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை கோடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து மக்கள்கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் வந்து இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப் எடுக்கலாம் அப்படிங்கிறத முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் கூட நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து நான் பார்க்கும்போது இப்போ எப்படியா இருந்தாலும் சரி நிதி நிறுவன மோசடின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் புகார் கொடுத்து பெண்டிங்கில் இருக்குதோ, அதாவது ஆருத்ராவாக இருக்கட்டும், ஐஎஃப்எஸ்ஆ இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிதி நிறுவன மோசடியில் கேஸ் கொடுத்துருப்பாங்க, இன்னும் பெண்டிங்லேயே இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிச்சு மக்களுக்கு வந்து எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ ஸோ அத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை பிரித்து கொடுக்கறதுக்கான முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து இஓடபிள்யூ அதிகாரிகள் ஈடுபடுவாங்க. ஸோ அதுக்கான முயற்சிகள்லையும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈடுபட்டு ஸோ நம்ம முதலமைச்சர் அவர்களே அதிகாரிகளை நேரில் சந்திச்சு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கிறாங்க. ஸோ அது அடிப்படையில் இனிமேல் ஃபியூச்சர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யாரும் ஏமாறாமல் இருக்கணும் அப்படிங்கிற வகையில் ஸோ அதுக்கான ஒரு ஸ்ட்ரிக்டான வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண போகிறதாவும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க.
ஸோ எனவே எப்படி இருந்தாலும் இப்போ my V three ஆடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேஸ் என்ன நிலமையில இருக்குது, ஸோ என்ன தான் பண்ணுனா மக்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மோசடி பண்ணியிருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத விசாரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் இந்த கேஸை முடிக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ my V three ad கம்பெனியில் ஸ்கேம் தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஸோ குற்றவாளின்னு சொல்லணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிரபராதின்னு சொல்லணும். என்ன இப்போ இடையில பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பணத்தை போட்டுட்டு இப்போ வட்டி கட்ட முடியாமல் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கஷ்டத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமாக தெரிய வருது. ஸோ மற்ற மற்ற அப்டேட்டுன்னு வந்து பார்க்கும்போது அது நிர்வாகம் சம்மந்தப்பட்டவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்ல முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றமாக இருக்கட்டும், இஓடபிள்யூ அதிகாரிகளாக இருக்கட்டும், அவங்க மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்த முடியும். So my V three ad சம்மந்தமாக இப்போதைக்கு அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது இப்போதைக்கு எந்த விதமான அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்துறது இல்லை. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பெண்டிங்கில் தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தான் இப்போ தெரிய வருது. ஸோ தமிழ்நாட்டிலையும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் முழுசாக முடியல. கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு வழக்கு தொடுத்துருக்கிறதுனால இப்போ கம்பெனி எப்போ செயல்படும் அப்படிங்கிறத யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. நீதிமன்றமும் இஓடபிள்யூ அதிகாரிகள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும். நம்ம தமிழக அரசும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற வகையில் சீக்கிரமாக இந்த கேஸை முடிச்சு ஸோ மக்களுக்கான அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசுக்கு இந்த வீடியோ மூலியமாகவும் ஒரு கோரிக்கைகள் வச்சுக்கலாம். சீக்கிரமாக இந்த கேஸை முடிக்கணும். ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, கம்பெனி ரன் ஆகுது ரன் ஆகலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பட்சமாக வச்சுக்கிட்டா கூட இப்போதைக்கு முதல்ல வந்து பார்க்கும்போது மக்களுக்காகிய மக்கள் போட்ட பணம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற வகையில் ஸோ தமிழக அரசுக்கு நம்ம இந்த வீடியோ ஒரு கோரிக்கையாக வச்சுக்கலாம். ஸோ my V three ads சம்மந்தமாக வேறு ஏதாவது தகவல் எனக்கு தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, முக்கியம் my V three ads member எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.